அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிற, இவைகளெல்லாம் தேவனுடைய செயல்னு சொல்லுகிற. எல்லாம் முடிஞ்ச ஒரு பாடு வீட்டுல சண்டை வந்துருச்சுன்னா டைவர்ஸ் சீட்டை வாங்கி போயிருக்க. அதான் தேவனுடைய செயலு இல்லைங்க. கடவுள் உன்னை ஒரு நாள் கேட்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே உன்னுடைய ரெண்டாவது விஷயம் என்னது? உன்னுடைய போர்க்களத்துல நீங்க நிக்கிறீங்க. போர்க்களத்துக்கு முடிவு உண்டு. எப்போதும் போர் நடந்து கொண்டே இருப்போம். ஆனா இறுதி மூச்சு வரைக்கும் சரீரத்துல இருக்கிற போராட்டத்துல உன் கூட துணை நிற்கணும்னா உன் புருஷன் நிற்பா, இல்லைன்னா உன் மனைவி நிற்பா. வேற யாருமே உனக்கு என்ன செய்ய மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நடக்கிற யுத்தத்துல உன்னுடைய மகளுக்கு, உன் மகளா இருந்தாலும் சரி, உன்னுடைய பிள்ளையா இருந்தாலும் சரி, இன்றைக்கு தூரமா இருக்கிறவங்க கூட யுத்த களத்துல என்ன செய்வாங்க, உன் பக்கத்துல வருவாங்க. நல்லவங்களா இருந்தா வருவாங்க, கெட்டவங்களா இருந்தா தூரம் போயிடுவாங்க. ஆகவே கெட்டவங்களை பத்தி பயப்படாதீங்க. தேவன் எனக்கு நல்லவங்களை தருவாருங்கிற நம்பிக்கையில தேவனிடத்துல சமயத்தையும் தேவனிடத்துல ஒரு வாய்ப்பையும் தேடுங்க. தேவன் உங்களுக்கு ஒரு உயர்வை தருவார். அல்லேலூயா. மூன்றாவது ஒரு விஷயத்தை பாருங்க. மூன்றாவது விஷயம் என்னது படிங்க.
பிழைப்புக்கு ஞானமுள்ளவருக்கு ஞானமும் போதாது.
பிழைக்கணும். நம்ம எப்படியாவது என்ன செய்யணும், பிழைக்கணும். ஆனா ஞானம் நமக்கு கை கொடுக்குமா? எல்லாரும் சொல்லுவாங்க, நல்ல கல்விமா நம்மளை நல்ல ஞானம் உள்ளவன் என்ன செய்வான், காப்பாத்திடுவான். நம்மளோட ஞானம் நம்மளை காப்பாத்திடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நீச்சல் தெரியாதவனுக்கு ஞானம் காப்பாத்துமா? கடல்ல போய் ஒருத்தன் இருக்கான். அப்ப பாருங்க, 3 பேர் கடல்ல நின்றுக்கிட்டு இருந்தாங்க, பிள்ளைகளோட ஒரு குழந்தையோட நிற்கிறாங்க. கடல்ல கடலால அதிக அகோரமாக நடக்குது. அதுல இவங்க 2 பேரையும் இழுத்துட்டு போயிருது. கடல்ல காப்பாற்றக்கூடிய ஆட்களும் இறங்கி போய் தேடி பார்க்குறாங்க, இவங்களை கண்டுபிடிக்க முடியலை. காப்பாற்ற முயற்சி எடுத்தாலும் ஒரு பிள்ளைய காப்பாற்றிட்டாங்க. இவன் கணவனையும் மனைவியும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் அவங்கள காப்பாற்ற முடியலை. ஒரு பிள்ளைய தூக்கி வச்சுட்டு போலீஸ்காரன், இந்த பிள்ளை யாருடைய பிள்ளை, இந்த பிள்ளை யாருடைய பிள்ளை, இந்த பிள்ளை யாருடைய பிள்ளைன்னா ஒருத்தரையும் காணல. இன்றைக்கு உலகம் அப்படி போய் கொண்டு இருக்கிறது. அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை எப்படி? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன பயணம் செய்றீங்க? உங்க பயணம் ஒரு நாள் இயேசுவை சந்திக்கக்கூடிய பயணமாக இருக்கிறது. ஒரு நாள் சாத்தானை சந்திக்கக்கூடிய பயணமாகவும் இருக்கிறது. நீங்கள் சாத்தானை சந்திக்க போகிறீங்களா, அல்லது இயேசுவை தேவாதி தேவனை, உன் மீது இரக்கம் வைக்கக்கூடிய தேவனை, உன் மனம் மாறி நீ ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லுகிற சூழ்நிலைக்குள்ள நீ வர வேண்டும். கடவுளுடைய பிள்ளையா மாறுவதற்கு உன்னை நீ பக்குவப்படுத்த வேண்டும். இந்த இடத்துல என்ன இல்லை, விவேகம் இல்லாத பிள்ளைங்கிறார். ஆண்டவர் என்ன சொல்றாரு? விவேகம் இல்லாத பிள்ளை வயிற்றுல இருக்கும் போதே செத்து போயிருது. அதுதான் பிரச்சனை. வயிறுங்கிறது பூமி. படிங்க பார்ப்போம். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எத்தனாம் அதிகாரம் வாசித்து வந்தீங்க?
12:13.
12, 13 படிங்க. 13, 12.
பிரசவ ஸ்திரீயின் வேதனை அவனுக்கு வரும். அவன் விவேகமில்லாத பிள்ளை.
பாத்தீங்களா?
பேறுகாலம்
பேறுகாலம் வரைக்கும் என்ன செய்ய முடியல, பேறுகாலம் வரைக்கும் என்ன செய்ய முடியல. படிங்க.
அவன் நிற்கவில்லை.
பேறுகாலம் வரைக்கும் நிற்கல. பைத்தியக்கார பிள்ளை வயிற்றுல 10 மாசம் வரைக்கும் என்ன செய்ய முடியல, அது உள்ளே கடக்க முடியல. அருமையானவர்களே, 10 மாசம் நிறைவோட பிறக்காத ஒரு பிள்ளையினுடைய நிலைமை என்ன ஆகும்? ஒரு 10 மாசம் ஆண்டவர் உங்களை வயிற்றுல வச்சு காப்பாத்துறார், தாய் வயிற்றுல வச்சு நம்மளை காப்பாத்துறார். நீ படப்போகிற பாடுகள் 10 நாட்கள்னு சொல்லுகிறார். ஒருவேளை 10 மாதங்களாக கூட இருக்கலாம், அல்லது 10 வருஷமாகவும் இருக்கலாம், அல்லது 100 வருஷமாகவும் இருக்கலாம்.